BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பூனை கண்ணை மூடிச்சுன்னா உலகமே இருண்டு போயிடுச்சுன்னா நினச்சிக்கோங்க. அது மாதிரி தமிழகத்தில் இருந்து பெறும் வரியை நிறுத்த ஒரு நொடி நினைத்தால் போதும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசை பார்த்து தமிழக முதல்வர் நம்பர் 1 முதல்வர் ஸ்டாலின் சொல்லிக்கிறாரு. இதை வந்து திமுகவில் இருக்கிற பலரும் மட்டும் இல்லாமல், திமுக கூட்டணியில் இருக்கிற நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல், உடன்பிறப்புகள் சில்லறையை சிதற விட்டு ரொம்ப பெருமையை பேசிட்டு இருக்கிறாங்க. இது தொடர்பாக தமிழக பாஜகவினுடைய மூத்த நிர்வாகி, அதாவது ஜனசங்க காலத்திலேருந்து மிசா நெருக்கடி நிலை காலத்தில் கைதாகி சிறை சென்று பழுத்த அரசியல்வாதியாக உள்ள தமிழக பாஜகவினுடைய மாநில பொருளாளர் திரு எஸ்.ஆர். சேகர் ஒரு கருத்தை சொல்லிக்கிறார். அதுதான் இப்போ வந்து திமுக மத்தியில் வந்து கிளியை ஏற்படுத்திருக்கு, அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு, பயத்தை ஏற்படுத்தியிருக்குது. அவர் என்ன சொன்னார்? வரியை நிறுத்திடுவேன்னு சொல்லி நீங்கள் மிரட்ட முயற்சி பண்ணுறீங்க. இது பிஜேபி ஆட்சி நடக்கிறது. பிஜேபி ஆட்சியில் இந்த மிரட்டல் எல்லாம் பண்ண முடியாது. ஏற்கனவே நீங்கள் தந்துட்டு இருக்கிற வரியில் 50% லாபம் வந்து உங்களுக்கே திருப்ப போயிடுது. அது மட்டும் இல்லாமல் மீதி இருக்கிற நீங்கள் தர்ற 50% மத்திய அரசு தர்றதுல 29, 21% திரும்ப மத்திய அரசு உங்களுக்கே தந்துடுது. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற மீதி 29% சாலை பணிகள், கல்வி பணிகளுக்குன்னு சொல்லி அந்தந்த மாநிலத்துக்கே மத்திய அரசு செலவு செய்யுது அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விவரத்தை அவர் சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஃபைனல் டச் கொடுத்துக்கிறாரு. அதுதான் திமுகவினுடைய தலைமையை அதிர்ச்சி அடைய செய்திருக்குது. ஏன்னு கேட்டால் சொன்னவர் அறகுற ஆள் இல்லை, வாஜ்பாய் காலத்து அரசியல்வாதி திரு எஸ்.ஆர். சேகர். தமிழக பாஜகவில் அசைக்க முடியாத ஒரு நபராக திகழ்ந்துட்டு இருக்கிறவர், மூத்த அரசியல்வாதி. அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னால், தர முடியாது, வரியை தர முடியாதுன்னு சொல்லி ஒரு நொடி நீங்கள் சொன்னீங்கன்னா மறுநொடியே அதே சட்டமேதை அம்பேத்கர் அளிச்சிருக்கிற இன்னொரு சட்டப்பிரிவு தான் 356 அப்படின்னு சூசகமாக உங்கள் ஆட்சி இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறார். நொடியில் வரியை நிறுத்தினால் மறுநொடியில் அவரை ஆட்சியில் இருந்து நிறுத்த முடியாமல் இல்லை பாஜகவினால் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கும் துணியில் அவர் சொல்லிக்கிறார். இந்த விஷயம் வந்து திமுகவினர் வந்து மிகவும் கிலியில் இருக்கிறாங்க. என்னடா இது தேவையில்லாமல் ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சுன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டலாமான்னு சொல்லி மைண்டில் அவங்களுக்கு மைண்டில் ஓடிட்டு இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கத்தக்க விஷயம்னு கேட்டால், உள்துறை அமைச்சர் திரு எஸ் அமித்ஷா அவர்கள் 25ஆம் தேதி தமிழகம் வர்ற சூழ்நிலையில் இவர் இந்த விஷயத்தை சொல்லிக்கிறது மிகவும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த விஷயத்தை சிலர் வந்து அறிவாலயத்தில் இருக்கிற தலைமை வட்டாரத்துக்கு தெரியப்படுத்திக்கிறாங்க. அவங்க வந்து மறுபடியும் வெள்ளக்கொடிக்கு மறுபடியும் வேலை வந்துருச்சோன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க அமித்ஷா அவர்கள் தமிழகம் வரும்போது அப்படின்னு சொல்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.